நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழுகிற ஜீவன்கள் மட்டுமல்ல, மாறா உலகத்தில் இருந்த பொருட்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தது. சுப்ஹானல்லாஹ், இந்த அழகான வரலாறை பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாளில் குத்துபா கொடுக்கிறதுக்காக வேண்டி மெம்பர் தயார் செய்வதற்கு முன்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரித்தம்பழத்தினுடைய ஒரு மரத்தினுடைய ஒரு கிளையை அந்த மஸ்ஜித் நபவியில் தூணாக இருந்தது. அந்த தூணில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்துதான் பேருரை நிகழ்த்துவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு பயான் பண்ணுவாங்க. அந்த பேரிந்தம்பழத்தினுடைய அந்த கிளை அந்த அதில் சாய்ந்து தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் செய்வாங்க. பின்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி மிம்பர் தயார் செய்யப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் தயார் செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த மிம்பரில் ஏறி நின்று குத்துபா கொடுக்க ஆரம்பிச்சாங்க, பயான் செய்ய ஆரம்பிச்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு விட்டார்களே என்பதாக அந்த பேரித்த மரத்தினுடைய அந்த கிளை வந்து அந்த குழந்தையை மாறி அழுக ஆரம்பிச்சிருச்சு. அல்லாஹ் அக்பர், குழந்தை மாதிரி அழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிம்பரிலிருந்து இறங்கி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிளையை கட்டி அணைத்தவுடன் அழும் குழந்தையை அதன் தாய் கட்டி அணைத்தால் எவ்வாறு கொஞ்சம் கொஞ்சமாக அழுகையை நிறுத்துமோ அது போன்று அழுகையை நிறுத்தியது என்பதாக வரலாறு பேசுகிறது. சுப்ஹானல்லாஹ். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் அதை கட்டி அணைத்திருக்காவிட்டால் இறுதி நாள் வரை அழுது கொண்டே தான் இருந்திருக்கும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே உலகத்தில் இருந்த அத்தனை ஜீவன்களும், உலகத்தில் வாழ்ந்த அத்தனை மனிதர்களும், உலகத்தில் இருந்த அத்தனை பொருட்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்துக் கொண்டுதான் இருந்தது. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உம்மை உலகத்தாருக்கு ஒரு அருளாகவே தவிர நாம் அனுப்பவில்லை.